இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நிலைமை இன்னும் சாதாரணமாக இல்லை. குறைந்தபட்சம் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு நெதன்யாகுவின் புதிய அச்சுறுத்தல் இதையே குறிக்கிறது. அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுமாறு காமெனியை நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு டெல் அவிவ் திரும்பியுள்ளார். ட்ரம்பின் வேண்டுகோளின் பேரில் நெதன்யாகு ஈரானுக்கு அறுபது நாள் காலக்கெடுவை வழங்கினார். நெதன்யாகு ஈரானுக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை காலக்கெடு விதித்துள்ளார். ஈரான் அறுபது நாட்களுக்குள் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும். அதற்கு முன் அது தனது அணுசக்தி திறனையும் முடிவுக்கு கொண்டுவர வேண்டும். ஈரான் அறுபது நாட்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டவில்லை என்றால் இஸ்ரேல் அதன் சொந்த பாதையை எடுக்கும். நெதன்யாகுவும் ட்ரம்பும் ஈரானை அணு ஆயுதங்களை உருவாக்க அனுமதிக்க மாட்டோம் என்று பலமுறை தெளிவுபடுத்தியுள்ளனர். அரபு சமன்பாட்டை மாற்ற அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை நிறுத்த எந்த எல்லைக்கும் செல்லலாம். ஈரானை தாக்குவதன் மூலம் அமெரிக்கா தவறு செய்துவிட்டதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெளிவுபடுத்தியுள்ளார். அமெரிக்கா தனது தவறுகளை ஒப்புக்கொண்டால் மட்டுமே ஈரான் பேச்சுவார்த்தை மேசைக்கு வரும். அமெரிக்கா ஈரானிடம் மன்னிப்பு கேட்பது மட்டுமல்லாமல் அதன் தாக்குதலால் ஏற்பட்ட சேதத்திற்கு ஈட்டுத்தொகையையும் வழங்க வேண்டும். இந்த நிபந்தனைகளுக்கு அமெரிக்கா உடன்படும் என்று தெரியவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் ஈரான் பேச்சுவார்த்தை மேசைக்கு வராது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே எந்த உடன்பாடும் இருக்காது. எனவே கேள்வி என்னவென்றால், ஈரான் இரண்டு மாதங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டவில்லை என்றால் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும்? கேள்வி என்னவென்றால், ஈரானின் அணுசக்தி திட்டம் எவ்வாறு நிறுத்தப்படும்? அதை தடுக்க ட்ரம்பும் நெதன்யாகுவும் என்ன செய்ய முடியும்? முதல் வழி, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானின் மீது ராஜதந்திர அழுத்தம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது வழி, உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பதன் மூலம் ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அழிப்பது. மூன்றாவது வழி, அமெரிக்கா மீண்டும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் குண்டு வீச வேண்டும். நான்காவது வழி, இஸ்ரேலிய இராணுவம் ஈரானுக்கு எதிராக மற்றொரு போரை தொடங்க முடியும். இதன் கீழ் இஸ்ரேல் ஈரானின் நிலத்தடி அணுசக்தி நிலையத்திற்கு எதிராக தரைவழி நடவடிக்கையையும் தொடங்கலாம். ஐந்தாவது மற்றும் இறுதி வழி, இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிராக கூட்டு இராணுவ நடவடிக்கையை தொடங்க வேண்டும். நெதன்யாகுவுக்கு பிறகு இப்போது அவரது பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் அமெரிக்காவிற்கு விஜயம் செய்துள்ளார். காட்ஸ் ட்ரம்ப் நிர்வாகத்தையும் சமாதானப்படுத்த முயற்சிப்பார். மறுபுறம் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஈரான் அமெரிக்காவை அழிக்க விரும்புவதாக கூறினார். ஈரான் இஸ்ரேலை வழியிலிருந்து அகற்ற விரும்புகிறது. ஈரானின் வழியில் நிற்பது மட்டுமல்லாமல் அதற்கு எதிராகவும் போராடும் ஒரே நாடு இஸ்ரேல். ஒருபுறம் நெதன்யாகு ஈரானை அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று அழைக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் ஈரானின் அணுசக்தி திட்டம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக அறிவிக்கின்றனர்.